உலக தமிழ் சொந்தங்களுக்கு இலங்கை தமிழனின் வணக்கம். நண்பர்களே, இன்னும் ஐம்பதுக்கும் குறைவான நாட்களே பாராளுமன்ற தேர்தலுக்கு இருக்கிறது. இப்பொழுது கள்வர்களையும் தீய அரசியல்வாதிகளையும் தற்காலிகமாக பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றியிருக்கிறோம். அன்பார்ந்த தாய் தந்தையர்களே, பெரியோர்களே, மீண்டும் அந்த தீய அரசியல்வாதிகள் உள்ளே நுழைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த தீய அரசியல்வாதிகளை நாங்கள் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு எடுத்தால் மீண்டும் எமது நாடு அந்த பழைய முறைக்கே திரும்பி செல்லப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். தமிழர்களாகிய நாங்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களை நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பினால் மாத்திரமே மூன்றில் இரண்டு பகுதியான ஒரு ஆட்சி அவருக்கு கிடைக்கும். அப்படி கிடைத்தால் மாத்திரமே தீய அரசியல்வாதிகளுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கலாம். இந்த நாட்டில் உள்ள பல சட்ட திட்டங்களை மாற்றி எல்லோருக்கும் ஒரு சிறந்த ஆட்சியை அவருக்கு வழங்கலாம். அதனால் அன்பார்ந்தவர்களே, இந்த முறை நீங்கள் சஜித்திற்கோ ரணிலிற்கோ இல்லாவிட்டால் மற்ற கட்சிகளுக்கோ கொடுக்காமல் ஒரே ஒரு வாய்ப்பை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஒரு ஐந்து வருடம் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுப்போம். நீங்கள் எல்லோரும் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆட்சிக்கு வந்த ஓர் இரண்டு நாட்களிலேயே எவ்வளவோ அதிரடியான திட்டங்களை அவர் செயல்படுத்தி வருகிறார் என்று நாங்கள் கண்டிப்பாக யோசித்து அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும்.